வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு யாழிலிருந்து வெளியான அறிவிப்பு. யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. கோழி இறைச்சி விலையை கட்டுப்படுத்த நடவடிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடுவை விதித்துள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். இலங்கையில் தேங்காய் அறுவடையில் ஏற்பட போகும் புரட்சி. மோசமான வானிலையால் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு பேர் பாதிப்பு, பத்து பேர் உயிரிழப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் நாடளாவிய ரீதியிலான பணி பகிஷ்கரிப்பினை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் தற்போதைய அரசாங்கத்தின் பிரதமர் முன்னெடுக்கும் கல்விக் கொள்கைகள் ஆசிரியர் மற்றும் கல்வி சமூகத்திடம் கலந்துரையாடாமல் தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாக குற்றம் சுமத்திய ஜோசப் ஸ்டாலின், பாடசாலைகளின் நேரத்தை இரண்டு மணி வரை நடாத்துவது தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட முடிவும் தவறான தீர்மானம் என்றார். அத்துடன் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் போது முஸ்லிம் பிள்ளைகள் வெள்ளிக்கிழமைகளில் பாதிப்பிற்குள்ளாகும் நிலை ஏற்படும். மேலும் இம்முறை அரசாங்கம் கல்விக்காக ஒதுக்கும் தொகையும் மிக சொற்பமான நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்றில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் கூட எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்காமை கவலை அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படாமை மற்றும் சுபோதினி அறிக்கையிலும் விடயங்கள் இன்னமும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் இது தொடர்பாகவே தமது பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது என்றார். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அமிர்தலிங்கம் கீர்த்திகா என்ற பதினேழு வயதுடைய சிறுமியே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமி வட்டுக்கோட்டை காவல் பிரிவிற்குட்பட்ட மூளாய் ஆலடி பகுதியை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை வீட்டில் குறித்த சிறுமி தவறான முடிவெடுத்த நிலையில் தாயார் பார்வையிட்டுள்ளார். அதன் பின்பு அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவ்விடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி சிறுமி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பி சென்றுள்ளது. சிறுமியின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இறந்த மற்றும் அங்கவீனமடைந்த இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கு வழங்கப்படும் பெற்றோர் பராமரிப்பு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தவறான அறிக்கை ஒன்று பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையினை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் இராணுவ வீரர்கள் சேவை அதிகார சபையின் பெற்றோர் பராமரிப்பு பிரிவின் தலையீட்டின் மூலம் கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தற்போது ஒரு தவறான அறிக்கை பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த தகவல் முற்றிலும் தவறானது என்றும் மற்றும் கொடுப்பனவை நிறுத்தி வைக்க அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிந்தவூர் பிரதேசத்தில் கோழி இறைச்சியின் விலையை நிர்ணயம் செய்வதற்கான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. நிந்தவூர் பிரதேச சபையின் பதில் தவிசாளர் சட்டத்தரணி எம் ஐ இர்ஃபான் நிந்தவூர் பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பிரதேச சபையின் உறுப்பினர்களான எம் எல் ஜாம்சுன், அலியே Ibtihar, Ahmed M M Ansar, M A M Raseen, பிரதேச சபையின் செயலாளர் எஸ் ஷிஹாப்தீன் உட்பட கோழி இறைச்சி கடை உரிமையாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதன்போது அட்டாளைச்சேனை, கல்முனை, சாய்ந்தமருது போன்ற பிரதேசங்களில் கோழி இறைச்சி ஆயிரம் ரூபாவுக்கு விற்பனை ஆகின்ற போது நிந்தவூரில் மாத்திரம் ஆயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்வது மனசாட்சிக்கு விரோதமானது என சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த கோழி இறைச்சி கடை உரிமையாளர்கள் ஏனைய பிரதேசங்களில் கொழும்பு மற்றும் தரம் குறைந்த கோழி இறைச்சியினை விலை குறைத்து விற்பனை செய்வதாக குறிப்பிட்டதுடன் தமக்கு அந்த விலை கட்டுப்பாடாகவில்லை எனவும் தெரிவித்தனர். இதனை அடுத்து குறைந்தபட்சம் ஏனைய பிரதேசங்களில் நாளாந்தம் விற்பனை ஆகின்ற விலைக்கு நிகராக நிந்தவூர் பிரதேசத்தில் கோழி இறைச்சியினை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டனர். தவறும் பட்சத்தில் இறைச்சி கடைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பதில் தவிசாளர் எம் ஐ இர்ஃபான் இதன்போது தெரிவித்துள்ளார். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழை நிலைமைகளில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தீவின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அத்தோடு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் நாட்டின் பிற பகுதிகளில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். அத்தோடு தீவின் பிற பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மருத்துவர்களின் பிரச்சினைகளுக்கும் சுகாதார அமைப்புகளுக்கும் தீர்வுகளை அறிவிப்பதற்கு பொறுப்பானவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் வழங்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் தீர்வுகளை வழங்க முடியாவிட்டால் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெறும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகததாச வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மற்றும் சுகாதார அமைப்பின் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுடன் தொடர்ச்சியான தீர்வுகளை அறிவிப்பதன் மூலம் சுகாதார அமைப்பில் தற்போதைய சிக்கல் நிறைந்த சூழ்நிலை தீர்க்க ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் மற்றும் பிற பொறுப்பான நபர்கள் உடனடியாக தலையிட வேண்டும் என்று சங்கம் நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வருடாந்த தேங்காய் அறுவடை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நான்காயிரத்து இருநூறு மில்லியன் தேங்காய் விதைகள் அல்லது நானூற்று இருபது மில்லியன் தேங்காய் விதைகளை எட்டும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் கலாநிதி சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். தென் மாகாணத்தில் பரவி வரும் இலைவாடல் நோய் தேங்காய் அறுவடையில் ஏற்படுத்திய தாக்கம் குறித்து விளக்குவதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் சுனிமல் ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் நாட்டின் வருடாந்த தேங்காய் அறுவடை ஏற்கனவே மூவாயிரம் மில்லியன் ஆகும். மேலும் நான்காயிரத்து இருநூறு மில்லியன் இலக்கு உள்ளது. இது அதிக இலக்காகும். மேலும் அத்தகைய இலக்கை அடைவதில் பாரம்பரிய செயல்முறைக்கு அப்பாற்பட்ட வேறுபட்ட அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும் என்றார். நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பத்து மாவட்டங்களில் ஐநூற்று நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களில் வானிலை தொடர்பான அனர்த்தங்களினால் குறைந்தது பத்து இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நான்கு பேர் காயமடைந்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக இரண்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நூற்று தொன்னூற்று மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் ஏதேனும் பேரிடர் அல்லது வானிலை தொடர்பான அவசர நிலை ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஆசிரியர் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு யாழிலிருந்து வெளியான அறிவிப்பு. யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. கோழி இறைச்சி விலையை கட்டுப்படுத்த நடவடிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடுவை விதித்துள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். இலங்கையில் தேங்காய் அறுவடையில் ஏற்பட போகும் புரட்சி. மோசமான வானிலையால் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு பேர் பாதிப்பு, பத்து பேர் உயிரிழப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.